வணக்கம் மக்களே, welcome to Priya_Muni channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு தரமான ஃப்ராங்க் வீடியோ. எல்லோரும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கீங்க, நான் ஃப்ராங்க் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, ஃப்ராங்க் வீடியோ ஒன்று போடுங்க போடுங்க அப்படின்னு. அதுக்காக ஒரு ஃப்ராங்க் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பிரியா பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு நேராக வீட்டுக்கு போகாமல் அப்படியே மேலே வந்து நின்று மாடியில் நின்று இதை வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா போகிற வழியில் தான் பிரியா பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர்கிட்ட வாடகை கொடுக்க சொல்லி காசு ஐயாயிரரூவா கொடுத்துட்டா. நான் வாடகையெல்லாம் கொடுத்துட்டேன். ஆனால் பிரியாட்ட வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, வாடகை காசு வந்து தொலைஞ்சு போச்சு, இந்த பாக்கெட்டில் வச்சிருந்தேன், பாக்கெட் ஓட்டையாக இருந்ததை நான் பார்க்கல, எங்கே விழுந்துச்சுதுன்னே தெரியல, நானும் போய் தேடி பார்த்துட்டேன், கிடைக்கல, என்ன பண்ணுறது, இப்போ ஐயாயிரரூவா வாடகை கொடுத்தே ஆகணும், இன்னையோட டேட் வேறு முடியுது, என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஓனர் கூப்பிட்டு சத்தம் போடுவார், எப்படி காசை ரெடி பண்ணும் பிரியா அப்படின்னு ஏதாவது சொல்லி அவளை டென்ஷன் பண்ணுவோம். அவள் எப்படி ரியாக்ட் பண்ணான்னு பார்ப்போம். பரவாயில்லைங்கிறாளா, இல்லை நீ என்ன பண்ணுவே தெரியாது, வா வாடகைக்கு நீ ரெடி பண்ணி தான் சொல்கிறேன், தெரியல, பார்க்கலாம். கண்டிப்பாக ரெடி பண்ணி வாடகைக்கு வந்து கொடுத்தாகணும்பா. நான் கொடுத்துட்டேன். பட் பேண்ட் பாக்கெட் டவுசர், நான் அந்த டவுசர் தான் போட்டிருக்கிறேன், டவுசர் பாக்கெட் ஓட்டை அப்படின்னு சொல்லிடல, ஓகேங்களா? வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியா பார்த்தீங்கன்னா அந்த ரூமில் படுத்துருக்குறான் படுத்துருக்குறாங்க படுத்துருக்கான். இந்த கேமரா வந்து இங்கே ஃபிட் பண்ணிவிட்டு அவகிட்ட அந்த ட்ராமாவை ரெடி. பிரியா, ஏய் பிரியா,
என்ன
இல்லை காசு ஐயா வீ வீட்டில் அது காசு வச்சுட்டு போனேண்ணா,
இல்லையே, காலையில நான் தானே உங்ககிட்ட கொடுத்தேன்.
காணோம் பிரியா,
என்னத்த காணோம்?
காசு தான்.
அது எப்படி காணாம போகும்?
அதுதான் தெரியல, பாக்கெட்டில் தான் வச்சிருந்தேன். நான் பாக்கெட்டு ஓட்டை ஓட்டையும் இல்லை, இல்லை ஜிப்பு ஜிப்பு திறந்து இருந்திருக்க மாட்டேங்குது. இல்லை எங்கே விழுந்துச்சா இல்லை வீ
என்னங்க சொல்றீங்க? விளையாடாதீங்க.
சீரியஸா பிரியா, காசை காணா, வாடகை குடிச்சிருந்த காசை கொடுத்து விட்டு இல்லை, அது எங்கே வச்சேன்னு எனக்கே தெரியல.
இங்க யாருங்க, தயவு செஞ்சு விளையாடாதீங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. நீ
சீரியஸாக சொல்லிட்டு இருக்கிறேன், காசு விளையாட கொண்டு வந்து உன்கிட்ட என்ன இருக்கு? நான் போகிற அவசரத்தில் பாக்கெட் இல்லைம்மா, இது சும்மா காலையில் கொடுத்தல இரநூறுவா அதுதான் இருக்குது.
கூட்டும் போது இல்லையேடா.
இல்லை நான் நீ கொடுத்தியா, நான் வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படி போயிட்டு இந்த பாக்கெட் ஜிப்பு போட, இப்போ டவுசர் தான் ஜிப்பு போடாம விட்டேன்னாட்டு இருக்குது. வீ ஸ்கூலுக்கு போய் பாப்பா விட்டு போட்டு நேராக வாடகை கொடுக்குறதுங்க வீட்டு வரைக்கும் போயிட்டேன். போயிட்டு பாக்கெட்டில் கை ஒரே காசை காணா. நானும் வழியே தேடி பார்த்துட்டு
இதுக்கு தான் உன்னை டவுசர் போட்டு எங்கேயும் போகாதான்னு சொல்லி இந்த கருமத்தை போட்டு ஏங்க இப்படி பண்றீங்க? ஐயாயிரம் ரூபா மாமா.
நீ என்ன பண்ண சொல்ற, வேணும்னு தொலைச்சிட்டு வருவாங்களா யாராவது?
ஏன் லூசு மாதிரி பேசுற? சாதாரணமா வேணும்னு தொலைச்சிட்டு வருவாங்களான்னு அந்த அளவுக்கு இருக்கா? நான் ஃபேண்ட் போட்டு போங்கன்னு சொன்னனா இல்லையா?
அட மறந்துட்டேன் நான்.
என்னங்க மறதி உங்களுக்கு? ஐயாயிரம் ரூபாய் யாருங்க தருவா?
எங்க விழுந்ததுன்னு இப்ப தெரியல.
விளையாடாதீங்க மாமா, தயவு செஞ்சு என்னை கத்த வைக்காதீங்க, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு.
ஐயோ சீரியஸா எங்க விழுந்துச்சுன்னே தெரியல எனக்கு. நீ வேணா ஃபோன் பண்ணி கேளுக்கா. ஹவுஸ் ஓனருக்கு இன்னும் நான் வாடகை கொடுக்கவே இல்லை. வீட்டு வரைக்கும் போயிட்டு காசு பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துட்டேன். நீ வேணா ஃபோன் பண்ணி கேளு. இது என்னதான் மனசு வரும்? நான் வேணும்னா பண்ணுவாங்க. நான் அவளுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுங்கிற அவசரத்துல பாக்கெட்ல அப்படியே வச்சுட்டு வண்டியிலும் எங்க விழுந்துச்சு இந்த நானும் போன வீட்டு வந்த ரோடெல்லாம் பார்த்துட்டு காணா. ஃபுல்லா ஐநூறுரூவா தாள். என்ன பண்றதுன்னே இப்போ தெரியல. வாடகைக்கு என்ன பண்றது முதல்ல?
நீ முதல் காசு இருந்தா வா, இல்லாட்டினா வராத. எந்த வழியில ஸ்கூலுக்கு போனியோ அதே வழியில கிளம்பு.
ஏ அதே வழியில முப்பது டைம் என்னன்னு பாத்தியா? இப்ப மணி ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
எனக்கு தெரியாதே, எனக்கு அதெல்லாம் தெரியாது,
இப்போ மணி பத்தரையா பாப்பா ஒன்பது மணிக்கு ஸ்கூல் விட்டு ஒன்றரை மணி நேரமா ஒன்றரை மணி நேரமா தேடிட்டு தான், தேடாம வரல பிரியா, தேடிட்டு தான் வந்திருக்கிறேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு தெரியாதுங்க. அப்படி என்ன அசால்ட்டு காசுல என்ன அப்படி என்ன அசால்ட்டு உங்களுக்குன்னு நான் கேக்குறேன். ஐயாயிரம் ரூபாய் இப்ப யாராவது தருவாங்களா? பத்து பைசா தர மாட்டாங்க. நூறு ரூபாய் எவனாவது கொடுப்பானா? ஐயாயிரம் ரூபாய் தொலைச்சிட்டு வந்து இப்படி உட்காந்துருக்கீங்க. ஏதோ நான் பண்ணா சும்மா இருப்பியா நீ?
ஏ நீ பண்ண நான் பண்ணேங்கிறத நான் வேணும்னு செஞ்சேன் நான் முதல்ல அதை யோசி.
வேணும் ஃபேண்ட் போட்டு போன்னு சொன்னேன்ல, இதை தூக்கி ஏறி நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். இதை போட்டு தூக்கி மாட்டி மாட்டிக்கிட்டு கன்றாவியா.
அது இப்போ தொலைஞ்சு வச்சு பத்தி வாடகைக்கு என்ன பண்ணலாம் அதை சொல்லு முதல்ல.
வாடகைக்கு என்ன பண்ணலாமா? நீ காசு எங்க தொலைச்சோ எடுத்துட்டு வா போ.
ஏ லூஸ் மாதிரி பேசாதடி. தொலைஞ்சு போச்சுங்கிற அப்புறம் தொலைஞ்ச ஒரு இடத்துல எப்படி கிடைக்கும்?
எனக்கு தெரியாது சாமி, என்கிட்ட எல்லாம் பத்து பைசா கிடையாது. ஆறாயிரம் ரூபாய் இருந்தது, சிலிண்டருக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு ஐயாயிரம் ரூபாய் வாடகைக்கு கொடுத்தேன். என்கிட்ட காசு பத்து பைசா கிடையாது. கான்ட்ராக்ட்காரன் ரெண்டாயிரம் ரூபாய் தருவாரு, ஐயாயிரம் ரூபாயெல்லாம் தரமாட்டாரு.
ஏதோ ஒன்று சரி ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி தான்.
இன்னைக்கோட கடைசி.
அது சும்மா வேணும்னு பண்ண மாதிரி எத்தனை நாள் இப்படி காசு?
ஏன் என்ன தொலைஞ்சிருச்சு அவ்வளவுதான் முடிஞ்சுங்கிறியா? போய் தேடுங்க.
ஏய் லூசாடி, கீழே விழுந்துருந்தா எவன் எடுத்துல எவன் உனக்கு கொடுக்குறியா முதல்ல? சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காத. நான் தான் காணான்னு தேடிட்டு இருக்கேன்ல, தேடிட்டு ஒன்றரை மணி நேரம் தேடிட்டு தான் வர்றேங்கிறேன். அப்புறம் மறுபடியும் போய் தேடு தேடின தேடினது அதே இடத்துல விழுந்து கிடக்கும். சொல்றது புரியுதா இல்லையா உனக்கு? அதே இடத்துல வச்சிருப்பாங்க. உனக்கு தான் வாடகை தானே கொடுங்க, வாடகை நான் கொடுத்துக்கிறேன், எப்படியும் நான் கொடுத்துக்கிறேன் விடு. சும்மா தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காது.
காசு தொலைச்சு போட்டு வந்துட்டு இவ்வளவு வீரப்பா எதுக்கு பேசணும்னு நான் கேக்குறேன்.
வேணும்னு செய்யலைங்கிறேன் நான். தொலைச்சிருந்தா உன்ட்ட வந்து
வேணும்னு செஞ்சாலும் செய்யலனாலும் ஐயாயிரம் ரூபா உட்காந்து குண்டி வலி உட்காந்து தைச்சது சரியா போயிருச்சுல்ல. அப்ப ஆதங்க வரதானே செய்யும். எப்படி வேணாலும் கொடுத்துக்கிறேன்னா அந்த ஐயாயிரம் போயிருச்சுல்ல. கடையிலுக்கே நாங்க பக்கத்துல யாராவது எடுத்தாங்களா என்ன?
ஏ நான் எந்த கடைக்கு போனேன் எந்த கடைக்கு போனேன்?
யாராவது பக்கத்துல கேட்க வேண்டியதானே.
ரோட்லயே போயிட்டு ஸ்கூல்ல இறக்கி விட்டு ரோட்லயே வர்றேன்.
அட திருப்பி வண்டியில போகாம நடந்து போய் பாருங்கங்க.
பிரியா நீ கே ஏதாவது கேனத்தனமாக பேசாது பிரியா. மெயின் பைபாஸ் ரோடில் தான் போயிட்டு வரேன். அப்புறம் எப்படி பிரியா ரோட்டில் கிடக்கிறத போய் கடைக்குள்ள போய் கடைக்காரனை போய் நான் எப்படி பிரியா எந்த கடை பிரியா நான் போய் கேட்கறது?
அட நடந்தாவது போயிங்க, அந்த காலுக்கு என்னங்க கேடு வந்துச்சு, நடந்து போங்கங்க.
ஏ லூசா, எவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு வர சொல்ற?
ஐயாயிரம் ரூபாய் வேணா நடக்கத்தான் வேணும்.
ஏ நாலு தடவை போயிட்டு வந்துட்டு வண்டியிலேயே நாலு தடவை போயிட்டு நிப்பாட்டு சொய்யெல்லாம் போ கா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வண்டியில சுய்யும் போயிட்டு சுய்யின்னு வரக்கு நடந்து போங்கன்னு சொன்னேன். இப்ப நீ போ, தயவு செஞ்சு சொல்றேன், நீ போ.
ஏய் கேனத்தனமா ஏதாவது பேசி எரிச்சு மயிர் கடிப்பிட்டு இருக்கிற.
பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டோம்.
என்னால் முடியாது போடி ஆளப்பாரு. நான் தான் சொ காசை கண்ணா சொய்யனா வருவாங்க. ஒவ்வொரு இடமும் தேடி மெதுவாக தேடிட்டு நடக்கிறத விட ஸ்லோவாக தான் வந்து எங்கேயா விழுந்து கிடக்குதான்னு பார்த்துக்கிட்டு
வண்டியில போய் தேடுறதுக்கும் நடந்து தேடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறேன்.
லூஸ் மாதிரி நீ முதல்ல பேசாத நிப்பாட்டுறியா? சரி ஒன்று சொன்னது முதல்ல தப்பு. நான் ரெடி பண்ணி நான் வாடகை கொடுத்துக்கிறேன் சரி.
யார்கிட்ட போய் வாங்குவேன்?
நான் என்னமே பிச்சை எடுத்து கூட கட்டிக்கிறேன். உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு தான் வீட்டு வாடகை கொடுக்கணும் அவ்வளோதானே.
நீ எப்படியோ கட்டு சாமி, என்கிட்டலாம் காசு இல்லை, நீ யார்கிட்ட வேணாலும் போய் வாங்கிக்க போ.
அதோட முடிச்சுக்க. தேவையெல்லாம் பேசி சண்டை கட்டுற வேலையை வச்சுக்க.
திருப்பி அவங்க கிட்ட காசு வாங்கியிருக்கு, இவங்க கிட்ட காசு வாங்கியிருக்கு, காசு விடுன்னு கேட்டேனாலும் என்கிட்ட காசு இல்லை.
சும்மா ஏதாவது தேவை காண போன
என்ன தேவையில்லாம பேசுறாங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க? ஐயாயிரம் தொலைச்சு நீயே நானா தொலைச்சு போட்டு வந்து இவ்வளவு வைக்காம பேசிட்டு இருக்க நீ?
சரி காசு தொலைச்சி போட்டுன்னு சொல்கிறானே. சரி சரி பரவாயில்ல விடுங்க. தேடி ப ஒரு நிமிஷம்
ஆஹ் தொலைச்சு போட்டுன்னு சொல்லிட்டு நான் வேணா பாயாசம் கிண்டி தட்டா உனக்கு?
ஒரு நிமிஷம் பொறு ஒரு நிமிஷம் பொறு. சரி தேடி பார்க்கலாங்க. தேடி பாருங்க, கிடைக்கலன்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம்லாம் கிடையாது. கண்ணை மூடி நீ பேச வாழ் வாழ் வாழ்.
ஐயாயிரம் ரூபாடா,
அதுக்கு எதுக்கு வாழ் வாழ்னு கத்துற? பக்கத்து வீட்டுக்குலாம் எல்லாத்துக்கும் கேட்கணுமா உனக்கு நீ பேசுறது?
ஐயாயிரம் ரூபாங்க. ஆயிரம் ரூபாய் யாராவது நம்மளை நம்பி தருவாங்களாங்க?
தர்றாங்க தரல பிரியா, அது ரெண்டாவது விஷயம்.
ஐயாயிரம் ரூபாய் யார்கிட்டங்க போய் வாங்குவீங்க? அவங்களுக்கு என்னங்க பதில் சொல்லுவீங்க? நேத்தே அந்த அக்கா கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்கங்க. நல்லாவாங்க இருக்கு. இனி நீ ரெடி பண்ணி கொண்டே கொடுக்கணும். ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா அவங்க சத்தம் போட மாட்டாங்களா?
ஏம்மா சாமி, நான் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள கொண்டு காசு கொடுத்துறேன். சாயந்தரத்துக்குள்ள போய் நான் காசு கொடுத்துறேன் சரியா? தயவு செஞ்சு நீ கத்தாத, டென்ஷன் ஆகாத, என்னையும் சேர்த்து டென்ஷன் பண்ணாத.
நான் டென்ஷன் பண்ணக்கூடாது. நீ ஏன் நீ பெரட்டிக்கு வேணா, நீ என்கிட்ட முதல்ல சொல்லி இருக்கவே கூடாதுங்கிற. எனக்கு சோறு கூட இறங்காது இப்ப.
அதுதான் மொ அதை தான் சொல்கிறேன். நான் சொன்னதான் முதல் தப்பு. ஒன்று சொல்லியிருக்கவே கூடாது.
ஆமா என்கிட்ட சொல்லாத, பக்கத்து வீட்டுக்காரி ஃப்ரீயா தான் இருப்பா, போய் சொல்லிட்டு வா போ. போ
அடிச்சு போட அது தேவையெல்லாம் பேசிட்டீங்கன்னா
போ போய் சொல்லிட்டு வா போ.
வாய் நீண்டுக்கிட்டே போகுது. சரி போச்சுன்னா சரிங்க, தேடி பாருங்க கடை.
ஆ சரிங்க, ஐயாயிரம் ரூபா தொலைச்சிட்டிங்களா? சரி ஓகே, இந்தாங்க தண்ணி குடிங்க. நான் வேணா பாயாசம் கிண்டி தரட்டா?
நக்கலா உனக்கு? நக்கலா இருக்குதா?
இல்ல பாயாசம் வெண்பொங்கல் செஞ்சு சாம்பார் வச்சு தரட்டா, சாப்பிட்றியா?
நக்கலா இருக்கா பிரியா உனக்கு?
அட நீ தானே சரி போயிருச்சு அப்படிங்கிற,
மூடி போ, போடி மாதிரிப்பா.
போயிருச்சுங்கிறீங்களா? அப்புறம் என்ன சரி போயிருச்சுல போ.
ஐயோ தயவு செஞ்சு போ, தயவு செஞ்சு போயிரு போயிரு ரூம் விட்டு தயவு செஞ்சு போயிரு போ போ முதல்ல கிளம்பு போ. இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார யோசிக்க நானே கண்டுபிடிச்சிட்டு போ முதல்ல. உன்னால பெரிய தலைவலி. உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, உன்கிட்ட சொன்னதுக்கு
என்கிட்ட என்கிட்ட எதுக்கு சொல்ற? நான் தான் சொல்றேன்ல, என்கிட்ட எதுக்கு சொல்ற? காசு தொலைச்சிட்டு வந்து பேசுறேன் பாரு பேச்சு, எருமை மாடு மாதிரி.
மூஞ்சி மோகரக்கட்டை
ஏன் இங்கே ஒரு சும்மா பேசிட்டே தானே காதோட அப்பிரியம் பார்த்துக்க. நான்
மறைஞ்சிருவேன்டா உன்னை. வயிற்றுல குழந்தை இருக்குன்னு பாக்குறேன். அப்புறம் ஏதாவது நான் பேசி விட்டுருவேன். நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு அமைதியா
என்னடி என்னமோ லட்சக்கணக்கில் தொலைச்சிட்டு வந்த மாதிரி பேசிட்டு கிடக்கிற ஒரு ஐயாயிரம் ரூபாய் தெரியும் வேணும்னு யாரு செய்வாங்கன்னு தெரிய வேண்டாம்.
தொலைச்ச. ஓ
சரி இருந்து நான் அப்படி போய் தொலைப்பேன் முதல்ல.
சரி, நீ தொலைச்சிட்ட போ, போய் அரை கிலோ வெல்லம் வாங்கிட்டு வா, பொங்கல் செஞ்சு தரேன். வா வா, ஏன் உட்காந்துருக்க, வா பொங்கல் சாப்பிடுவியாம்மா வா. டென்ஷன் பண்றாங்கம்மா டென்ஷன். உன் முகரக்கட்டைக்கு ஐயாயிரம் ரூபா தொலைச்சதும் இல்லாம நீயே போய் எவன்கிட்டயே வாங்குவேன்னு வேற நீ சொல்லுவியா? எவன்கிட்டடா போய் வாங்குவ?
நான் எவன்கிட்டே வாங்கிக்கிறேன் போ.
எவன்டா உனக்கு தருவான்? எவன்டா உனக்கு தருவான்?
நீ பேசாமல் போயிடு, இதுக்கு மேலே பேசாம மரியாதை இருக்குது உனக்கு.
ஐயாயிரம் ரூபா வாங்கி வைக்கிற அளவுக்கெல்லாம் எவனும் தர மாட்டான் நம்மளுக்கு.
போடி மேலே போடி.
அப்படியே கொடுத்து குளிச்சிருவானுங்க ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா வாங்கி நான் வாடகை கொடுத்துக்கிறேன், நீ ஒன்றும் கொடுக்க வேண்டாம் சரியா?
நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன். அவங்க போன் பண்ணாங்கன்னா நான் எடுக்கவும் மாட்டேன், இப்போ சொல்லிட்டேன் சரியா? எனக்கு அவங்க கேட்டாங்க அப்படின்னா நீங்க அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, எனக்கு தெரியாதுங்கான்றுவேன் நான் சரியா?
சரி குவாலில் இருக்க கொலுசை கழட்டி கூட நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு வச்சு கொடுத்துட்டது.
நக்கு
என்ன சொல்லப்ப?
என் கொலுசு நானே இப்பதான் திருப்பி காலைல விட கொலுசு நொட்டணும் மாமா, கொலுசு. டென்ஷன் பண்ணாதீங்க தயவுசெய்து.
பாப்பா வாடகையெல்லாம் கொடுத்தாச்சு. ஓவரா ஓவரா பேசாத என்ன, வாடகையெல்லாம் கொடுத்துட்டேன். தொலைஞ்சு போய் தொலைஞ்சு போய் என்ன பேச்சு பேசுற? வாய் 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 சிறியன்னு கேட்டால் கணவனே கண் கண்ட தெய்வம், இவரை போல யாரும் இல்லை நூறு விடுறது. ஐயாயிரம் ரூபாய் காசு காணா போச்சு.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மத்தியில கணவனாவது கண் கண்ட தெய்வமாவது. ஐயாயிரம் ரூபாய் இப்போ என்னால முடியல, ஒன்றும் இல்லை. அன்னைக்கு நம்மளால சுத்தமா முடியல, நடு ரோட்ல நின்று ஃபோன் பண்ண தெரிஞ்சு அத்தனை பேத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளுக்கு யாராவது போட்டு விட்டாங்களா?
எப்போ?
எல்லாரும் அவங்கவுங்க செய்ய.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எப்ப ஏன் மறந்துட்டீங்களா எல்லாத்தையும்?
வீடு இது பண்ணுறப்ப சரி.
ஆஹ் நடு ரோட்ல நின்றுட்டு ஃபோன் பண்ணோம். காசு தாங்க முக்கியம்.
ஆனால் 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 அது அது
நான் இப்போ சொல்றேன், நீங்க முக்கியம் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனா காசுங்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி இப்போ காணா போகலடி, நான் வாடகை காசு கொடுத்துட்டு வந்துட்டேன், பயப்படாத.
என்னை தயவு செஞ்சு சொல்ல டென்ஷன் பண்ணாதேங்கிறேன் நான்.
அதுக்கு நீ என்ன சொன்ன? கொலுசு கட்டி கொடுன்னு சொன்னதுக்கு ஓ குத்துனு வச்சுக்கோங்களேன். வாய் பார்த்தீங்களா எவ்வளோ வாயின்னு உங்களுக்கு, சரியான வாய்.
அதுக்கு என் கொலுசு கேப்பியா?
அப்புறம் கடைசி காசு கிடைக்கல அதுதான்.
உன் புள்ள கொலுசு அவுத்துட்டு போ.
ஆ அவ கொலுசு உங்களுக்கு.
இரு இங்க நானும் நீ வந்து எனக்கு எப்படியாவது இந்த வருஷம் முடியறக்குள்ளையாவது இல்லை அடுத்த வருஷம் முடியறக்குள்ளையாவது அரை பவுனுக்கு ஒரு சிமிக்கி வாங்கி தொங்குட்றேன்னு பார்த்தேன். நீ என்னன்னா இருக்கிற கொலுசையும் கேட்குற.
இன்னைக்கு செய்தி பார்த்தியா இல்லையா? ஒரு லட்ச ரூபா ஒரு பவுனு
அது எத்தனை நாள் இருந்துட்டு போகட்டும், எனக்கு நீ அரை பவுனுக்கு ஜிமிக்கி எடுத்து கொடுத்துரு.
வாங்கி தர மாட்டேன். என்னை அடமானாச்சா கூட கிடைக்காது.
இங்க இருங்க, வாய் வேணுமர்களுக்குள்ள என்ன ஆசைப்பட்டாலும் நிறைவேற்றலாம்.
ஆ ஆளப்பாரு. ஓகேங்க, இந்த வீடியோ பார்த்தீங்களா? ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு என்னை என்னென்ன பேச்சு பேசுகிறாரு.
இல்லை, நான் சிரிப்புகள்லாம் சொல்ல, உண்மையாலுமே சொல்கிறேங்க. நாங்கள் அந்த சூழ்நிலையிலேருந்து தான் வந்திருக்கோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாயோ ஆயிரம் ரூபாய், எங்கள் அத்தைக்கிட்டேயே ஐநூறுரூபா இருந்தாலும் நாங்கள் கேட்டாலும் எங்கள் அத்தை தரமாட்டாங்க. அதுதான் உண்மையான எங்களோட நிலவரம். அதுதான் ஐநூறுரூவா ஆயிரரூவா ஐயாயிரம் ரூபாயெல்லாம் சத்தியமாக யாரும் தரமாட்டாங்க. கேட்டால் இப்போ தாப்பா நான் சீட்டு கட்டினேன்னா ஒரு லட்ச ரூபா சீட்டு இப்போ தான் நாங்கள் கட்டணும், இப்போ தான் நான் அதை பண்ணேன், இப்போ தான் நான் இதை பண்ணேன்னு சொல்லுவாங்களே ஒழிஞ்சு காசெல்லாம் யாருமே தரமாட்டாங்க. சும்மா பேச்சுக்கு எதா இருந்தாலும் சொல்லுங்க, எதா இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. நான் நாங்கள் மட்டும் இல்லை, மேக்ஸிமம் நிறைய பேர் அப்படித்தான் இருப்பீங்க. ஓகேவா? ஐயாயிரம் ரூபாங்கிற நான் நீங்கள் முக்கியம் இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஓகேவா?
சரி விட, அதான் ரொம்ப பேசிட்டேன்.
இப்போ அவங்க ஃபோன் பண்ணுனாங்கன்னா நம்ம பேசும்போது சங்கட்டமாக இருக்கும் தெரியுமா?
என்னை திட்டிட்டேல, என்னை திட்டி.
இது எத்தனை பேர் வா வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அவங்க டோனே மாறும், ஹவுஸ் ஓனர் டோனே மாறும். ஒரு நாள் தள்ளி போச்சுனாலும் ஹவுஸ் ஓனர் டோனே மாறும்.
ஆமாம், உன்னிகிருஷ்ணன் மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்களா?
அவங்க பேச அவங்க பேசுகிற டோன் மாதிரி. இவருக்கு என்ன சொல்லிட்டு இவர் வேலைக்கு போயிடுவார். அவங்க வந்து என்கிட்ட கேட்கும்போது எனக்கு தான் ரொம்ப சங்கட்டமாக இருக்கும்.
சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
எல்லாரும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்பாங்க.
ஓகேங்க, புதுசாக இவன் இப்போ இப்படியே தான் ரைமிங் பாடம் எடுத்துகிட்டே இருப்பா. புதுசாக நம்ம வீடியோ யாராவது பார்க்குறேன், வீடியோக்குள்ள போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உடனே காசு தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டான்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே ஓ பிச்சுக்கலாம் போல் இருக்குது. அவளை அடிக்கணும் போல தான் இருக்குது. இருந்தாலும் வேற வேண்டாம். ஓகே, பாய் சொல்லிடு.
ஐயாயிரம் ரூபா தான் முக்கியம், காசு தான் முக்கியம்.